ஒருவேளை நீங்கள் பொருளாதாரத்திலே நீங்கள் குறைந்திருப்பீர்களே ஆனால், பொருளாதார ஆசீர்வாதத்திலே நீங்கள் வந்து கொஞ்சம் வீக்காக இருப்பீங்களே ஆனால், இப்போ இந்த வார்த்தையை சொன்ன உடனே கில்ட்டி ஆக வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா நிமிர்ந்து உட்காருங்க. நல்லா நிமிர்ந்து நல்லா வசதியாக உட்கார்ந்து இந்த வசனத்தை கேளுங்கள். ஏன்னு சொன்னால் நமக்கு சில சமயங்களில் இந்த பொருளாதாரம் அப்படின்னு வந்தாலே நமக்கு ஓடுறதெல்லாம் எனக்கு எவ்வளோ கடன் இருக்குது தெரியுமா, எனக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது தெரியுமா, எனக்கு வருமானம் சரியில்லை அப்படின்ற விதத்தில் தான் நாம் போகிறோமே ஒழிய, நான் சொல்கிறேன், இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ளக்கூடிய சில விஷயங்கள் நம்முடைய கண்களை திறக்கும். ஆமென். நம்முடைய கண்களை திறக்கும். நாம் சில காரியங்களை கற்றுக்கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த பொருளாதார பிரச்சனையை நாம் சரி செய்ய ஆரம்பிப்போம். அது நம்ம கையில தான் இருக்குது. இப்போ பொருளாதாரத்தை சரி செய்வது நம்ம கையில தான் இருக்குது. ஒரு வியாதியை சரி செய்யணும் அப்படின்னா வேதம் சொல்லுது, ஜெபம் பண்ணா சரியாகும், ஆஹ் மூப்பனை வரவழைப்பாயாக, அவர் என்ன பூசி ஜெபம் பண்ணா சரியாகும் அப்படின்லாம் இருக்கு இல்லையா? ஒரு வியாதியை சரி பண்ணலாம், ஒரு பிசாசை ஓட்டுறதுக்கு ஜெபம் பண்ணா ஓட்டிடலாம். ஆனா பொருளாதார பிரச்சனையை சரி செய்வதற்கு ஜெபிக்க முடியாது. ஜெபிச்சு சரி செய்யற காரியம் கிடையாது இது. அதற்கு பதிலாக நாம் அதை கற்றுக்கொள்ள வேண்டும். ஐசக், இது கொஞ்சம் ஆஃப் பண்ணிடுறீங்களா ப்ளீஸ்? அதுதான் சவுண்ட் வரும். கவனிக்கிறீங்களா? இதை நாம தான் சரி செய்ய வேண்டும். ஆமென். பாருங்க, எக்ஸாம்பிளுக்கு ஒருவேளை கேரக்டர் ப்ராப்ளம்னு வைங்க. கேரக்டர் ப்ராப்ளம் கேரக்டர் ப்ராப்ளத்தை ஜெபம் பண்ணி சரி செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களா? ஜெபம் பண்ணி சரி செய்ய முடியாது. ஜெபம் பண்ணி சரி செய்யக்கூடிய காரியம் அது கிடையாது. அதற்கு பதிலாக அதை குறித்து நாம் கொஞ்சம் இன்வால்வ் ஆக வேண்டும். நாம கொஞ்சம் அதுல நம்முடைய கவனத்தை செலுத்த வேண்டும். அது என்ன கேரக்டரோ அதை வந்து சரி செய்வதற்கு நாம் சில முயற்சிகள் எடுக்க வேண்டும். சில ஒழுக்கமான காரியங்களுக்கு நம்மை செலுத்த வேண்டும். அப்பதான் கேரக்டர் சரியாகும். ஆமாவா இல்லையா? எல்லாத்தையுமே ஜெபிச்சு சரி செய்ய முடியாது. எத்தனை பேர் என்னோட ஆமேன்னு சொல்றீங்க? அல்லேலூயா. எல்லாத்தையும் ஜெபிச்சு சரி செய்ய முடியும்னு சொன்னா நாம வீட்டுல உட்காந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே பொருளாதாரத்தை வர வச்சிடலாம். நல்லா கவனிங்க, நான் வந்து ஜெபத்துக்கு அகைன்ஸ்ட் கிடையாது. சரியான விதத்தில் நான் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஆமென். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? வீட்டில் உட்காந்துக்கிட்டே நீங்க வந்து இருந்துக்கிட்டு ஒரு மாசம் சம்பளம் வேணும்னு உங்க பாஸுக்கு ஃபோன் பண்ண முடியுமா? முடியாது இல்லையா? முடியாது. அதுக்கு பதிலாக நாம இறங்கி வேலைக்கு போகணும், சில காரியங்களை செய்யணும். அப்பத்தானே அவர் தர்றாரு சம்பளம். அப்போ இது வந்து இந்த பொருளாதார பிரச்சனை என்பது, அல்லது பொருளாதார ஆசீர்வாதங்கள், அல்லது கடன் பிரச்சனை, அல்லது அல்லது இந்த பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட காரியம் என்று வரும் பொழுது இதிலே நாம் வந்து ஜெபிக்கலாம். ஜெபிப்பதை எதற்காக ஜெபிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே இந்த பிரச்சனையை மாற்றும் என்று ஜெபிப்பதில்லை. அதற்கு பதிலாக இந்த பிரச்சனையை மாற்றுவதற்கு எனக்கு ஞானம் தாரும்னு ஜெபம் பண்ண வேண்டும். கைத்தட்டி ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். ஆமென்.
இதுக்கு நமக்கு தேவை வந்து ஒரு வல்லமை இல்லை, இதுக்கு நமக்கு தேவை ஞானம். அந்த ஞானம் தான் வல்லமை. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அந்த ஞானம் எனக்கு வேண்டும், அந்த புத்தி, அந்த அறிவு எனக்கு வேண்டும். ஆண்டவரே, இந்த இந்த பாதையோட நான் போய்கிட்டே இருக்கிறேன், எப்படி நான் அதை சரி பண்றது, எப்படி, என்ன காரணம், எங்க ஓட்டை இருக்குது, எங்க சரி பண்ணணும், இது எப்படி மல்டிப்ளை பண்றது, இது எப்படி பெருக்குவது, அல்லது ஒரு மாச சம்பளத்தை நோக்கி நான் இப்படியே போய்கிட்டே இருக்கிறேன், ஒரு மாசம் எனக்கு சம்பளம் கிடைக்கனே போய்கிட்டே இருக்கிறேன், ஆனால் செலவுகள் அதிகமாகிட்டே இருக்குது, தேவைகள் அதிகமாகிட்டே இருக்குது, இதன் மத்தியிலே என்னுடைய வருமானத்தை நான் எப்படி பெருக்குவது? எத்தனை பேர் இருக்கிறீங்க? எல்லாம் பாருங்க, இப்போ கான்ஃபரன்ஸ் மாதிரி பகலில் வச்சு பேச வேண்டிய ஒரு காரியத்தை ரொம்ப சில காரியங்களை மாத்திரம் சுருக்கமாக உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அப்போ இப்படிப்பட்ட காரியங்கள் என்பது உங்களுக்கும் எனக்கும் கிடைக்க வேண்டிய மிகப்பெரிய ஞானமாக இருக்கிறது. சில சமயங்கள் நம்ம பணக்கார குடும்பத்தில் பிறக்காம இருப்போம். நாம ஒரு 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 சின்ன கிராமத்துல ஒரு சில ஒரு சில விவசாய காரியங்களை செஞ்சுக்கிட்டு, ஏதோ ஒரு சின்ன தொழிலை பண்ணிக்கிட்டு, சின்ன வேலையை பண்ணிக்கிட்டு, இன்னும் சொல்ல போனா பெரிய விதத்துல சம்பாதிக்கிறதுக்கு எனக்கு எனக்கு முதலீடு பண்றதுக்கு பணம் இல்லை, அல்லது பெரிய விதத்துல சம்பாதிப்பதற்கு எனக்கு போதுமான ஞானம் இல்லை, போதுமான அறிவு இல்லை, படிப்பறிவு இல்லை, அப்படிப்பட்ட நிலைமையில கூட இருப்போம். அப்போ அப்ப நம்ம பொருளாதாரத்துல பெருக முடியாதா, ஆசீர்வதிக்கப்பட முடியாதா? அப்படியெல்லாம் கிடையாது. இதுக்கான ஞானம் நமக்கு தேவை, இதுக்கான வழிகாட்டுதல் நமக்கு தேவை. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறாரு, கடவுளுடைய வார்த்தை நமக்குள்ள இருக்குது. நம்மளை வந்து செழிப்புக்கும் ஆசீர்வாதத்துக்கும் வழிநடத்தக்கூடிய ஒரு தெய்வத்தை நீங்கள் நானும் வழிபட்டு கொண்டிருக்கிறோம். நான் சொல்றேன், இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் பெரிய பிரச்சனையாக, பெரிய சவாலாக இருப்பது ஒன்றும் பிசாசெல்லாம் கிடையாது. அவனை தூக்கி தலையை நசுக்கி அவனை பாதாளத்துல போட்டாச்சு. இப்ப அவன்லாம் ஒரு பெரிய வேலை பண்றது கிடையாது. அவன்லாம் இப்ப நமக்கு பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் நமக்கு முன்பாக இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பது பொருளாதார பிரச்சனை. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? பொருளாதார பிரச்சனையிலிருந்து ஒரு பெரிய விடுதலை நமக்கு வேண்டும். அற்புதம் அதிசயம் போல ஒன்று நம்முடைய வாழ்க்கையில இந்த பொருளாதாரத்திலே ஒரு பெரிய விடுதலை வேண்டும். எத்தனை பேர் அப்படி உணர்றீங்க? எப்படி எத்தனை பேர் அதை அதை குறிச்சு தான் ஒரு பாரம் இருக்கா? அதை குறிச்சு ஒரு ஜபம் இருக்குதா? அதை குறிச்சு ஒரு பெரிய நாட்டம் இருக்குதா? அதை குறிச்சு யோசிக்கிறீங்களா? இல்லைங்க, என்ன வயசாகி போச்சு, ஐம்பது வயசாயிடுச்சு, நான் இனிமேல் என்னத்தை காண போறேன், பிள்ளைங்களை எல்லாம் கரை சேர்த்துட்டேன், இனிமேல் எனக்குன்னு என்ன இருக்கு அப்படி நினைக்கவே நினைக்காதீங்க. உலகத்தில் இருக்கிற எத்தனை பேர் வேணாலும் அப்படி நினைக்கலாம். ஆனா கடவுளுடைய பிள்ளைகள் நம்ம அப்படி நினைக்கவே முடியாது. நான் சொல்றேன், உங்களுக்கு எத்தனை கோடிகளை கர்த்தர் உங்க கையில தந்தாலும் இன்னும் உங்களுக்கு தேவைப்படும். ஏன்னு சொன்னா கடவுள் உங்க மேல ஒரு பெரிய நம்பிக்கை வச்சிருக்கிறாரு. உங்களை கொண்டு கடவுள் சில காரியங்களை செய்ய திட்டமிட்டிருக்கிறார்.
நிறைய பேர் இப்படியே சொல்லி நாம வந்து எல்லாத்துலயும் ஒத்து போயிட்டோம். என்னன்னா, என்னங்க படிச்சவங்களை மட்டும் தான் கர்த்தர் யூஸ் பண்ணுவாரா? படிக்காதவங்களை கர்த்தர் யூஸ் பண்ண மாட்டாரா? நிச்சயமா யூஸ் பண்ணுவார், அது எந்த சந்தேகம் கிடையாது. படிக்காதவங்களை கர்த்தரால யூஸ் பண்ண முடியும். ஆனால் படித்தவர்களை கொண்டு மிகப்பெரிய விதத்துல சந்திக்க முடியும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா. ஒருவேளை பணம் இல்லாதவர்களை கொண்டு கர்த்தர் யூஸ் பண்ண முடியாதா? நிச்சயமா யூஸ் பண்ண முடியும். கடவுளால முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லை. ஆனால் கொஞ்சம் பண வசதி உள்ளவர்களை கொண்டு தேவன் பெரிய பெரிய காரியங்களை செய்ய முடியும். இருக்கிறீங்களா இல்லையா? இதை ஒத்துக்கிறீங்களா இல்லையா? ஆமென். அப்ப தேவன் பெரிய காரியங்களை செய்வதற்கு நாம இருக்கிற நிலைமையிலேயே நாம் இருந்து கொண்டு தேவன் பெரிய காரியங்களை செய்வதற்கு எதிர்பார்க்க முடியாது. பைபிள் சொல்லுது, ஒன்னு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் வாசித்து பாருங்க. இந்த வசனத்திலிருந்து ஆரம்பிப்போம். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அவரே நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார் என்கிற அற்புதமான ஒரு வசனத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார் முப்பத்தி ஓராம் வசனத்துல. அதுக்கு மேல கொஞ்சம் வாசித்து பார்த்தீங்கன்னா இந்த வசனத்தை பாருங்க, இருபத்தி ஏழாம் வசனம் பாருங்க.
ஞானிகளை வெட்கப்படுத்த
ஞானிகளை வெட்கப்படுத்தும்படிக்கு தேவன் இந்த உலகத்திலே பைத்தியங்களை தெரிந்து கொண்டார்.
உலகத்தில் பைத்தியமான
இந்த மாதிரி வார்த்தை பாருங்க. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படிக்கு உலகத்துல யாரை தெரிந்து கொண்டார்? பைத்தியங்களை தெரிந்து கொண்டார். எல்லாம் பைத்தியங்களாம் ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். இருங்க, எப்படி எவ்வளோ நறுக்குறது பாருங்க. ஆனா நம்ம தனிப்பட்ட விதத்துல சொல்லுவோம், எப்படி ஆண்டவரே நான் உமக்கு முன்னா ஒரு பைத்தியக்காரன் போல வந்திருக்கிறேன் ஆண்டவரே, இப்படி சொல்லுவோம். ஆனா பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் சொன்னா என்ன வரும்? ஆரோன் என்ன பார்த்து பைத்தியக்காரனா இருக்கானே அப்படின்னா என்ன வரும்? பைத்தியக்காரன் சொன்ன உடனே ஆரோன் ஆமையா ஆமையா நான் தான் நான் தான் ஏன்ட்டு போக வேண்டியதானே? வராது, அப்படி வராது. கர்த்தர் எப்படி தெரிந்து கொண்டிருக்கிறார்? ஞானிகளை வெட்கப்படுத்தும்படிக்கு பைத்தியங்களை கர்த்தர் தெரிந்து கொண்டார். இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, பைத்தியமா இருக்கும்போது கர்த்தர் நம்மளை தெரிந்து கொண்டார், இதை நான் ஏத்துக்கிறேன், சரிதான். பைத்தியமா இருக்கும்போது தெரிந்து கொண்டார், ஏத்துக்கிறேன். பைத்தியமா பைத்தியக்காரலாம் ஒரு அல்லேலூயா சொல்லுவோம்னா இப்ப நீங்க சொன்னீங்கன்னா ஏத்துக்க மாட்டேன். தெரிந்து கொள்ளும் போது பைத்தியக்காரனா இருந்தேன், அது உண்மைதான் சார். ஆனால் என்னுடைய கேள்வி, பைத்தியக்காரனை தெரிந்து கொண்டு எப்படி ஞானியை வெட்கப்படுத்த போகிறார்? அதுதான் என்னுடைய கேள்வி. கர்த்தர் என்னை தெரிந்து கொள்ளும் போது தெரிந்து கொள்ளும் போது ஏழையா இருந்தேன். கர்த்தர் என்னை தெரிந்து கொள்ளும் போது பாவியா இருந்தேன். கர்த்தர் என்னை அழைக்கும் போது தெரிந்து கொள்ளும் போது ஒண்ணுமில்லாமல் இருந்தேன். கர்த்தர் என்னை தெரிந்து கொள்ளும் போது கேரக்டர் மோசமா இருந்தேன். கர்த்தர் என்னை தெரிந்து கொள்ளும் போது, கர்த்தர் என்னை அழைக்கும் போது எப்படி இருந்தேன்னு சொல்றாரு, அவர் பைத்தியமா இருந்திருக்கிறார். பைத்தியக்காரர்கள் அழைத்தார். நாம ரொம்ப மோசமானவர்களா இருந்தோம். கர்த்தர் நம்மை தெரிந்து கொள்ளும் போது, அழைக்கும் போது. இப்ப கொஸ்டின் என்னன்னா, இப்போ தெரிந்து கொண்டவர்களை வைத்து, அழைக்கப்பட்டவர்களை வைத்து கர்த்தர் யாரை வெட்கப்படுத்த விரும்புகிறார்?
சத்தமா சொல்லுங்க, யார? ஞானிகளை வெட்கப்படுத்த விரும்புகிறார். இல்லாதவனை தெரிந்து கொண்டு இருக்கிறவர்களை வெட்கப்படுத்த விரும்புகிறார், அவமானப்படுத்த விரும்புகிறார். ஒண்ணுமே இல்லாத குப்பைகளையும் தூசிகளையும் கடந்த ஒரு மனுஷனை தெரிந்து கொண்டு எல்லாம் உடையவனுக்கு முன்பாக அவர்களை வந்து, அதாவது ஞானிகளாய் செல்வந்தர்களாய் ஏராள தாராளமாய் இருக்கிறவர்களை வெட்கப்படுத்த விரும்புகிறார். என்னுடைய கேள்வி என்னன்னா, எப்படி பண்ண போறாரு அவரு? யோசித்து பார்த்துருக்கீங்களா? எப்படி பண்ண போறாரு? இதை படிக்கும்போது நம்ம அப்படியே எடுத்துக்கிட்டு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால இந்த கோயிலுக்கு வரும்போது பைத்தியக்காரங்களா வந்தோம், உள்ள இல்லாதவர்களா வந்தோம், கேரக்டர் சரியில்லாதவங்களா வந்தோம். இங்க உள்ள வரும்போது கொஞ்சம் மோசமானவங்களா வந்தோம். பதினஞ்சு வருஷம் கழிச்சு நாம் அப்படியே தான் இருக்கிறோம்னு சொன்னா கர்த்தர் ஞானிகளை எப்படி வெட்கப்படுத்த முடியும்? கர்த்தர் இருக்கிறவங்களை எப்படி வெட்கப்படுத்த முடியும்? அப்ப கர்த்தர் எப்படி பண்றாரு? நான் கண்டுபிடிச்சேன் பதில. எப்படி பண்றாரு தெரியுமா? கர்த்தர் பைத்தியமா இருக்கும் போது அல்லது கர்த்தர் தெரிந்து கொள்ளும் போது நான் பைத்தியமா இருந்தேன். ஆனால் அவருடைய டெஸ்டினேஷன், அவருடைய பிளான் ஞானிகளை வெட்கப்படுத்தணும் என்ன வச்சு. ஆகவே அவர் என்ன பண்ணார்னா, பைத்தியமாய் இருந்த என்னை ஞானியாய் மாற்றி ஞானியாய் இருக்கிற மனுஷனை கர்த்தர் வெட்கப்படுத்துகிறார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? இப்படித்தான் வெட்கப்படுத்த முடியும், வேற வழியே கிடையாது. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? இப்படித்தான் வெட்கப்படுத்த முடியும். இல்லாதவனாய் இருந்த என்னை கர்த்தர் தெரிந்து கொண்டு இருக்கிறவர்களை வெட்கப்படுத்துவதற்கு என்னை இல்லாத நிலைமையிலிருந்து இருக்கிற நிலைமைக்கு கொண்டு வருகிறார். கை தட்ட மாட்டேன்றீங்க, ஒரு ஆமென் சொல்ல மாட்டேன்றீங்க. ஆமென். இப்படித்தான் நடக்க முடியும். ஆமாவா இல்லையா? இப்படித்தான் நடக்க முடியும். அதனாலதான் கர்த்தர் என்ன பண்றாருன்னா, நமக்குள்ள ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிக்கிறார். நீ இல்லாதவனாவே இருக்கக்கூடாது, பைத்தியமாவே இருக்கக்கூடாது, நீ வந்து நீ நீ வந்து பாவியாவே இருக்கக்கூடாது, கேரக்டர் சரியில்லாத ஆளாவே இருக்க முடியாது. அதனாலதான் பாருங்க, இந்த ரூட்டு தெரியாதனாலதான் நிறைய பேர் வந்த வண்ணமாகவே இருக்கிறோமே ஒழிய நம்மளை வச்சு கர்த்தர் யாரையும் வெட்கப்படுத்துற மாதிரி தெரியல. இன்னைக்கு நான் தீர்க்க தரிசனமா சொல்லிட்டு போறேன், இந்த ஆண்டுல முடிவுக்குள்ளார உங்களை வைத்து கர்த்தர் சிலரை வெட்கப்படுத்த போறார். ஆமென். எப்படி வெட்கப்படுத்த போறாரு? இருக்கிற நிலைமையிலிருந்து கர்த்தர் என்ன மேல கொண்டு வர போறார். பைத்தியமாக இருந்த நிலைமையிலிருந்து கர்த்தர் என்னை ஞானியாய் மாற்ற போகிறார். ஹல்லேலூயா. இதுக்கு நான் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணா போதும். இல்லாத நிலைமையிலிருந்து கர்த்தர்